வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வடகிழக்கு கார்னர் பிளாட்டுங்க, சரிங்களா? முப்பத்தி அஞ்சுக்கு முப்பத்தி எட்டு அப்படிங்கிற அளவுல டிடிசிபி அப்ரூவ்டோட பட்டாவோட லோன் எலிஜிபிலிட்டி ஆகக்கூடிய சைட் தான் இன்னைக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய லொகேஷன் கேட்டீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போகக்கூடிய நேஷனல் ஹைவேல நின்றுட்டு இருக்கோங்க. இந்த நேஷனல் ஹைவேல இருந்து சரியா ஒன்னு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவுல போற வழியிலே மளிகை கடையில இருந்து உங்களுக்கு ஸ்கூல்ஸ், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே ரொம்பவே பக்கம். அந்த மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய ஏரியால தான் இன்னைக்கு சைட் எடுத்துட்டு வந்திருக்கோம். வடகிழக்கு கார்னர் பிளாட்டு, ஆஸ்கிங் பிரைஸ் கேட்டா அசந்துருவீங்க. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்சம் ரூபா தாங்க. மூணு சென்ட்டுக்கு தாராளமா பதினஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட் அப்படின்னு நினைச்சீங்க, நீங்க வீடியோ இடம் லேண்ட் எல்லாம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த லேண்ட் உங்களுக்கு சூட் ஆகுங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் சுற்றிலுமே வீடுகள் ஆகிட்டு இருக்கக்கூடிய டெவலப்பிங் ஏரியா லேஅவுட்டுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நீங்கள் பார்க்குற அந்த லேஅவுட் வரைக்கும் ஃபுல்லாக வீடுகள்ங்க, ஓகேங்களா? ஸோ இந்த லேஅவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து வீடெல்லாம் டெவலப் ஆகிட்டு இருக்கு சுற்றிலுமே. ஆனால் பக்கத்து பக்கத்தில் வீடு இருக்குங்க, தண்ணி கனெக்ஷன், இபி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது, ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது முப்பது அடி ரோடுங்க. ஸ்ட்ரைட்டாக நீங்கள் இந்த கல்லுல இருந்து உங்களுக்கு அந்த கல் வரைக்கும் முப்பது அடி ரோடு அப்படியே வருது. முப்பது அடி ரோடு வந்து அப்படியே இங்கே இருபத்தி மூணு அடி ரோடாக போகுது. இந்த முப்பது அடி ரோடு அப்படியே கண்டினியூ ஆகுது. ஸோ இந்த இடத்துல அப்படியே இந்த கார்னர் பிளாட் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கார்னர் பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி உங்களுக்கு வடகிழக்கு கார்னர் பிளாட்டுங்க. ஸோ இந்த இடத்துல முப்பது அடியும் இங்கே ஸ்ப்ளே வந்து ஏழு அடியும், ஓகேங்களா, கார்னர் கட்டு. ஸோ இதுல இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது அடி வரைக்கும் சைட் இருந்தது. ஸோ இப்போ அந்த சைட்டை வந்து பிரித்து பாதி வந்து ஒரு பூமி பூஜை போட்டாங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு சைட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு இருக்கிறது அளவான சைஸுங்க. வடகிழக்கு கார்னர் முப்பத்தி அஞ்சுக்கு முப்பத்தி எட்டு அப்படிங்கிற அளவில் உங்களுக்கு மூணு சென்ட் தான் பக்காவாக காத்துட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ வீடுகள்லாம் பக்கத்துலேயே இருக்குது, எந்த ஒரு பயமும் தேவையே இல்லை. நீங்கள் வர்ற வழியில் மளிகை கடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியை நீங்கள் நேராக போனீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டரில் மளிகை கடைங்க. அப்படியே நீங்கள் டவுன் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதில் போனீங்கன்னா சரியாக ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டரில் டவுனுங்க, ஓகேங்களா? ஒரு சுற்றிலும் நல்ல ஒரு காத்தோட்டம் மிக்க பகுதி, சுற்றி தோப்புங்க. இந்த லேண்டை சுற்றி நீங்களே பாருங்களேன், தோப்பு. இங்கே நீங்கள் வாங்குறதுல என்ன இன்னொரு பொட்டன்ஷியல் நான் சொல்லிடுறேன். சரியா இந்த தோப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த தோப்புலேருந்து ஒரு இரநூறு மீட்டரில் கோயம்புத்தூர் டு கரூர் ரிங் ரோடு வந்து கிராஸ் ஆகுதுங்க. அது நீங்கள் இப்போ வாங்கி இந்த லேண்டு ஒரு ஃபேன்சி லேண்டு ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னர் பிளாட்டை நீங்கள் வாங்கி போட்டீங்க அப்படின்னா ப்ரொப்போஸ்டாக இருக்குது. அது வந்து ப்ரொப்போஸ்டாக இருக்கிறது கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக வரும். அந்த ரோடு வந்துருச்சு அப்படின்னா தாராளமாக இங்கே என்ன ரேட்டில் இருக்கும் அப்படிங்கிறது நீங்களே யோசிச்சு பாருங்கள், சரிங்களா?
ஸோ வீடியோ ஃபுல்லா பாத்துட்டீங்க நம்புறேங்க. இன்னுமே எங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி ஃபேன்சி சைட்டு, வடகிழக்கு சைட்டு, அது முன்னாடி முப்பது அடி ரோடு, ஒரு சைடு இருபத்தி மூணு அடி ரோடு, சுத்திலும் வீடுகள் நிறைஞ்ச பகுதி, டிடிசிபி அப்ரூவ்டு, லீகல் வைஸ் கிளியரா இருக்கக்கூடிய பிளாட்டு. இந்த மாதிரி பிளாட்டு கண்டிப்பா கிடைக்காது. அதுவும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் பட்ஜெட் இருந்தால் போதும், நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி லேண்ட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணாலும் தாராளமா பண்ணலாம், சரிங்களா? உடனே ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு லீகல் பாக்குறது, லோன் வாங்கி கொடுக்கறது, அடுத்து டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் மூணுமே நான் வந்து பாத்துக்கிறேங்க. நீங்க எந்த ஒரு கவலையும் வேண்டிய அவசியம் இல்லை. லேண்ட் பிடிச்சதுன்னு வந்து பார்த்துட்டு உங்களுக்கு நீங்க என்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா தாராளமா நீங்க ரெஜிஸ்டர் நேரா வந்துடலாம். இடையில இருக்கக்கூடிய எல்லா ப்ராசஸையும் நானே பாத்துக்குவாங்க. நேர்ல சந்திப்போம். நன்றி மக்களே.